வணக்கம். மயான கொள்ளை நிகழ்ச்சி நம்மளுடைய தென் மாவட்டங்களில் ரொம்பவே குறைவு. வட மாவட்டங்கள் திருச்சி, விழுப்புரம், வேலூர், சென்னை முதற்கொண்டு பார்த்திங்கன்னா அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயில்களில் ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாத மகா சிவராத்திரிக்கு பிற்பாடு வரக்கூடிய அமாவாசை அன்று இந்த திருவிழா வந்து வெகு விமர்சையாக மயானத்தில் வைத்து கொண்டாடப்படும். அதனால தான் இந்த நிகழ்வுக்கு பெயரே mayana kollai அப்படிம்பாங்க. இதற்கான வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி சிவபெருமானைப் போலவே பிரம்மதேவருக்கும் ஐந்து முகங்கள் இருந்திருக்கிறது. இப்போதான் நம்ம வந்து பிரம்மதேவரை வந்து நான்முகன் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இதற்கு முன்பாக பிரம்மதேவருக்கும் சிவபெருமானைப் போலவே ஐந்து முகங்கள் இருந்திருக்கிறது. சில பல தகராறும்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பார்வதி தேவி வந்து ஏதோ சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் சொல்லுவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சிவனுக்கும் சக்திக்கும் திருமணம் நடந்த போது பிரம்மதேவருடைய தலைமையில் தான் திருமணம் நடக்குது. அந்த திருமணத்திற்கு தட்சணையாக பிரம்மதேவர் வந்து தட்சணை கேட்கும்போது சிவபெருமான் வந்து தட்சணை தர்றேன், ஒரு ஒரு திசைகளையும் இருந்து உங்களுக்கு தட்சணை தர்றேன் அப்படின்னு சொல்லி வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்குன்னு சொல்லி நான்கு திசைகளிலும் ஒவ்வொரு முகத்துக்கும் தட்சணை கொடுத்தாச்சு. அப்போ ஐந்தாவது முகத்துக்கு தட்சணை கொடுக்கும் பொழுது இரண்டு திசைகளையும் சேர்த்தாப்புல நான் வந்து தர்றேங்கிற மாதிரி கொடுப்பாப்புல. அப்போ பிரம்மதேவர் வந்து இது எப்படி திசையில் வரும், இப்போ நீங்கள் வந்து தெற்கையும் மேற்கையும் சேர்த்து தென்மேற்குன்னு சொன்னீங்கன்னா அந்த தெற்கும் மேற்கும் சேர்ந்தது தானே தென்மேற்கு, என்னால் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லி அந்த தகராறாகி கடைசியில் உனக்கு என்ன ஆணவமான்னு சொல்லி சிவபெருமான் அந்த கோபத்தில் பிரம்மதேவருடைய ஒரு முகத்தையே பிச்சிருவார். அது பிக்க பிக்க அந்த இடத்துல முகம் வந்து வந்துக்கிட்டே இருக்குமா. இப்படியே ஒரு ஒரு முறையும் அந்த முகத்தை பித்து கீழே எறியும் பொழுது அந்த இடத்துல புதிதாக ஐந்தாவதாக ஒரு முகம் வரும்பொழுது இந்த முறை பித்து அந்த முகத்தை வந்து கையிலே வச்சுக்கிட்டாராம், கீழே தூக்கி போடலையாம். அப்போ அந்த தலையில வந்து அடுத்ததாக ஒரு தலை உருவாகவில்லை. அதே நேரத்தில் இந்த கையில வைத்திருந்த அந்த பிரம்மனுடைய முகம் வந்து அப்படியே ஒரு பிரம்மகஸ்தி தோஷம்னு சொல்லுவாங்க, அப்படி ஒரு தோஷமாக சிவபெருமானுக்கு ஏற்பட்டு சிவபெருமான் தன்னுடைய சக்தியெல்லாம் இழந்து பூலோகத்தில் ஒரு பிச்சாண்டியை போல ஒரு கிறுக்கனை போல அலைந்து திரிந்தார் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதே நேரத்தில் சரஸ்வதி தாயானவள் இதற்கெல்லாம் நீதான் காரணம்னு சொல்லி பார்வதி தேவிக்கும் சாபம் கொடுக்குறாங்க. பார்வதி தேவியும் தன் சக்தியெல்லாம் இழந்து பூலோகத்தில் வந்து இப்போ நம்ம விழுப்புரம் மாவட்டத்தில் மலையனூர்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல வனப்பகுதியில் வந்து புற்று ரூபத்தில் அமர்ந்து கொள்கிறாள் பார்வதி தாயானவள். கொஞ்ச நாள் கழித்து அந்த பகுதியை ஆட்சி செய்த மன்னன் மலையரசன் அப்படிம்பாங்க. மன்னன் வந்து அந்த புற்றை இடிப்பதற்கு கட்டளை எடுக்கிறான். புற்றை இடிக்க போகும்போது அதிலிருந்து வெளிப்பட்டு சக்தி தாயானவள் தன்னுடைய சாபத்திலிருந்து விமோச்சனம் பெறுகிறாள். அதுக்கப்புறம் தான் சக்தி தேவிக்கு தெரியுது, ஆஹா இப்படி ஒரு சாபம் பெற்று நம்ம வந்தோமே, நம்ம வீட்டுக்கார் அதாவது சிவபெருமான் வந்து இப்படி ஒரு பிச்சாண்டியாக தெரிந்து கொண்டு இருக்கிறாரேன்னு சொல்லி தன்னுடைய அண்ணனான மகாவிஷ்ணுவை நோக்கி, அண்ணா இப்படி சாப விமோசனம் பெற வேண்டும், அதற்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி. அப்போ மகாவிஷ்ணு வந்து ஐடியா கொடுக்குறாரு, இந்த மாதிரி நீ வந்து நல்ல அறுசுவையான ஒரு உணவு தயாரித்து அந்த பிச்சாண்டவராக அந்த மயானத்தில் சுற்றி தெரியக்கூடிய அந்த சிவபெருமானுக்கு போய் நீ மூன்று உருண்டைகளாக பிடித்து ஒவ்வொரு உருண்டைகளாக அந்த கபாலம், அதாவது அந்த பிரம்மதேவனுடைய மண்டவோடு இருக்குல்லையே, அது வந்து ஒரு பிச்சை பாத்திரம் திருவோடு மாதிரியே கையில் ஒட்டிக்கிட்டு இருக்கும். சிவபெருமான் கீழே போட்டாலும் போகாது, அப்படியே ஒட்டிக்கிட்டு இருக்குமா அந்த கபாலம். அந்த கபாலத்துக்கு போய் நீ வந்து உணவு இடு, முதல் உருண்டையும் போடு, ரெண்டாவது உருண்டையும் போடு, அது வந்து ரொம்பவே ரசித்து ரசித்து சாப்பிடும். மூணாவது உருண்டையை அப்படி போடுற மாதிரி போட்டு கீழே போட்டுரு, அந்த ருசியின் காரணமாக அது நிச்சயம் கீழே போய் அந்த உணவை உண்ண வரும். நீ உன்னுடைய சக்தியால் அந்த கபாலத்தை மிதித்து இந்த பூமியில அதை அந்த கபாலத்துக்கு விமோச்சனம் கொடுத்து விடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதே போலவே பார்வதி தாயானவள் உணவெல்லாம் தயார் பண்ணி இந்த கபாலத்துக்கு போடுறாங்க. அண்ணன் மகாவிஷ்ணு சொன்னபடியே மூன்றாவது உருண்டையை கீழே போடுறாங்க. சிவபெருமானுடைய கையில இருந்து ஒட்டிக்கிட்டு தன்னை சிவபெருமானை விட்டு போகாமல் இருந்த அந்த பிரம்மனுடைய கபாலம் முதல் முறையாக கீழே இறங்குது. இறங்கி அந்த உணவை உண்பு உண்ட அந்த தருணத்திலே பார்த்தீங்கன்னா அப்படி அந்த அங்காளி ஆனவள் தன்னுடைய சக்தியெல்லாம் அப்படி விஸ்வரூபம் எடுத்து அப்படி தன்னுடைய வலது காலால் அந்த பிரம்மனுடைய கபாலத்தை அந்த கபாலத்தை அப்படியே அமுக்கி இந்த பூமிக்குள்ள புதைச்சிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதன் மூலமாக அந்த பிரம்மஹஸ்தி தோஷத்திலிருந்து சிவபெருமான் விடுபட்டார். அந்த நாள் தான் மாசி மாத அமாவாசை திருநாள். அதை ஒவ்வொரு ஆண்டும் பக்தர்கள் வந்து மயான கொள்ளை நிகழ்ச்சியாக வெகு விமர்சையாக கொண்டாடுறாங்க. சிவபெருமான் பிரம்மஹஸ்தி தோஷத்திலிருந்து விடுபட்ட நாளை தான் மயான கொள்ளை திருவிழாவாக கொண்டாடுறாங்க. இந்த கொண்டாட்டங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்கள்லையும் சற்று வித்தியாசப்படும். சில ஊர்களில் பார்த்தீங்கன்னா அரக்கனை போன்ற ஒரு பிரம்மாண்ட தோற்றத்தை மண்ணாலும் சாம்பலாலும் செய்யப்பட்டு அலங்கரித்து வைக்கப்பட்டிருக்கும். காளி இங்கே கோயிலில் வந்துட்டு அலங்காரத்தோட தீபாராதனை எல்லாம் முடிஞ்சு நேராக அந்த மயானத்திற்கு வந்து அங்கே வந்து அந்த பொம்மை அந்த உருவத்தை காளி வந்து கலைப்பது மாதிரி ஒரு நிகழ்வு. அதன் பிற்பாடு சூறையிடுதல் அப்படின்னு சொல்லி உணவு வகைகள். இந்த சூறையிடுவதில் பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல ரத்தத்தால் பிணைஞ்ச சோத்தை வானத்தை நோக்கி வீசுவாங்க. சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அறுசுவை உணவு, பார்வதி தேவி எப்படி அந்த கபாலத்துக்கு அறுசுவை உணவு தயாரித்து கபாலத்துக்கு போட்டாங்களோ அதே போலவே உணவு தயார் பண்ணி அதை வானை நோக்கி எறிந்து அதை வந்து சூறையிடுதல் அப்படிம்பாங்க. அதே போல் பக்தர்களும் பார்த்தீங்கன்னா ஏராளமான தங்களால் என்னென்ன பொருட்களை கொண்டு வர முடியுமோ அதையெல்லாம் கொண்டு வந்து அந்த இதில் படைச்சிருப்பாங்க. ஒரு அரக்கனை போலவோ ஒரு அரக்கியை போலவோ மயானத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபம் மண்ணு கூட்டி செஞ்சு வச்சுருப்பாங்க. அதுக்கு வந்து ஒரு படையலாக பார்த்தீங்கன்னா பல வகையான காய்கறிகள்லேருந்து சோறுலேருந்து எல்லாமே படைச்சி வச்சுருக்கும். அதன் பிற்பாடு அந்த அங்காளி வேடமிட்ட பக்தர்கள் அல்லது அருள் வந்த பக்தர்கள் வந்து அந்த பிரசாதங்களை எடுத்து பக்தர்களுக்கு கொடுப்பாங்க அப்படிம்பாங்க. இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளக்கூடிய பக்தர்களுக்கு பல நாள் தோஷங்கள் எல்லாம் விலகி போகும், திருமண தடைகள் நீங்கி திருமணம் நடைபெறும், குழந்தை வரம் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்பிக்கை. இங்கே தென் மாவட்டத்தில் தசரா திருவிழாவுக்கு எப்படி பக்தர்கள் வேடம் கட்டி வருகிறார்களோ அதே போலவே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னாலும் நிறைய பக்தர்கள் முருகர் வேஷம், விநாயகர் வேடம், காளி வேடம், காட்டேரி வேடம்னு சொல்லி அந்த காளிகளுக்கான வேடம் அணிந்து அந்த mayana kollai நடைபெறும் பொழுது அந்த மயானத்திற்கு வருவாங்க. இது இப்படி வேடம் அணிந்து வரக்கூடிய பக்தர்கள் எல்லோருமே கோவிலிருந்து நேராக mayana kollai நடைபெறக்கூடிய அந்த மயானத்திற்கு வந்து அங்கே செஞ்சு வச்சிருக்கக்கூடிய அந்த உருவம் இருக்கும் இல்லையா, அந்த உருவத்தை வந்து கலைப்பார்கள். கலைத்த பிற்பாடு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்குது. இப்படி தான் mayana kollai நடக்குது அப்படிங்கிறாங்க. இதற்கான வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்மஹஸ்தி தோஷம் நீங்கிய நாளை பக்தர்கள் வந்து mayana kollai நிகழ்வாக கொண்டாடுகிறார்கள். இப்போ வந்து நம்ம வந்து அங்காள பரமேஸ்வரி அம்மன்னு சொல்லி வழிபட்டுட்டு இருக்கிறோம். அவளுடைய தோற்றம், அவளுடைய ரூபம்னு பார்த்தீங்கன்னா அங்காளி. அவள் ரொம்ப அங்காரமான காளிகளுக்கெல்லாம் காளி அங்காளி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த அங்காளி தான் ரொம்ப சாந்த சுரூபமாக அங்காள பரமேஸ்வரி அம்மனாக அருள்வாளித்து கொண்டிருக்கிறாள். இந்த மாதிரி தான் mayana kollai நிகழ்ச்சி நடக்குது அப்படிங்கிறாங்க. சில ஊர்களில் பார்த்தீங்கன்னா அந்த mayana kollai சற்று வித்தியாசப்படுது அப்படிங்கிறாங்க. மற்றபடி mayana kollai நிகழ்ச்சியில் அங்கே அந்த மயானத்தில் வந்து உருவம் பிடிச்சு வச்சுருப்பாங்க இல்லையா, அது வந்து தெய்வங்களுடைய காளியுடைய ரூபம்லாம் கிடையாது. அது ஒரு அந்த கபாலத்தின் ரூபம் அல்லது ஒரு அரக்கனுடைய ரூபம் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே சொல்கிறாங்க. mayana kollai பற்றி நமக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.